வணக்கம், ஸ்ரீ சாய்ராம் ரியல் எஸ்டேட்லேருந்து Prakash பேசுகிறேன். நம்ம பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் 50 சென்ட் ப்ராப்பர்ட்டி. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் ஃபார்ம் லேண்டாக இருக்குது. மீதமுள்ள ஒரு 1 ஏக்கர் 50 சென்ட் அக்ரிகல்ச்சராக இருக்குது. ஆனால் முழுவதுமே எல்லாமே புஞ்சை நிலம்தான். ஈசிஆர்லேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதோ தெரியுது, எதிர்க்க தெரியுது பாருங்கள் தோப்பு, அதுதான் ப்ராப்பர்ட்டி. எல்லா மரங்களும் இருக்குது. மாமரம், தென்னை மரம், பலா, சப்போட்டா, நெல்லி, தேக்கு, சாத்துக்குடி, சந்தன மரம் இருக்குது, செம்மரம் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா அத்தி மரம் இருக்குது. எல்லா மரங்களும் வந்து அதில் வச்சுருக்காங்க. அது எதிர்க்கு ஃபுல்லாக தெரியுது பாருங்கள், அதுதாங்க தோப்பு. ஓகேங்களா? பாதி, அதாவது பாதி இடம் பார்த்தீங்கன்னாக்கா முழுவதும் ஃபார்ம் லேண்டு. மீதமுள்ள அதில் பாதி பார்த்தீங்கன்னாக்கா அக்ரிகல்ச்சரு, இன்னொரு பாதி தர்பீஸ் போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ஒரு Free service இருக்குது, ஒரு போர் ஒன்று இருக்குது. சிங்கிள் ஓனரோட ப்ராப்பர்ட்டி. ஈசிஆர்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. East side உள்ளுக்குள்ளே வரணும். நார்த் ஃபேஸிங்கில் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ப்ராப்பர்ட்டியோட Location சூப்பரான லொக்கேஷனுங்க. நல்லா கூலாக இருக்கும் ஏரியா. ப்ளஸ் வந்து சரௌண்டிங் முழுவதுமாக அக்ரிகல்ச்சரு. இது நடுவில் நல்லா மேடான ஒரு தோப்பு, அதாவது ஃபார்ம் லேண்டு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓனர்ஸ் வந்து அதாவது ஒரு வீக்கில் இல்லை ஒரு மந்தில் அது மாதிரி வந்து போகும்போது சூப்பராக வந்து நடுவில் ஒரு அதாவது இது மாதிரி ஒரு ஷெட்டு மாதிரி இருக்குது. அதில் வந்து இந்த தார்பாய் மாதிரி ஒன்று உருவாக்கிட்டு அதில் வந்து பக்காவாக வந்து சமையல்லாம் செஞ்சு சூப்பராக சாப்பிட்டுட்டு போவாங்க. நான் உங்களுக்கு அதெல்லாம் காமிக்கிறேன். ப்ராப்பர்ட்டி வந்து Mahabalipuram அடுத்தது இந்த check dam, Vayalur check டேமுக்கு அருகாமையில் ப்ராப்பர்ட்டி இருக்குது. சூப்பரான ஒரு Location இது. நல்லா தெரியும் பாருங்கள், உங்களுக்கு முழுமையாக காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் வந்து பீச் இருக்குது. அதே மாதிரி 1 கிலோமீட்டரில் ஈசிஆர் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு வந்து போர் சர்வீஸ். போர் ஒரு இடத்துல இருக்குது. இப்போ தண்ணி வந்து இங்கே போயிட்டுருக்கு, அக்ரிகல்ச்சருக்கு போயிட்டுருக்கு. ப்ராப்பர்ட்டியில் உள்ள ஃபார்ம் லேண்ட் எல்லாம் முழுவதும் தெரியுதா பாருங்கள். ப்ராப்பர்ட்டியில் உள்ள ஃபார்ம் லேண்ட் அதான் எல்லாமே வளர்ந்த மரங்கள் தான். சின்ன மரங்களும் இருக்குது, வளர்ந்த மரங்களும் இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளும் இருக்குது. அதாவது 2 வீடு இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வீடு இருக்குது, அவ்வளோதான். 2 வீடுக்கு மேலே இல்லை. ஆனால் சரௌண்டிங் முழுவதும் ஃபார்ம் லேண்டு, ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. சாத்துக்குடி இது. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே மேடான பகுதியில் கொஞ்சம் மிளகாய் நாற்று நட்டுருக்காங்க. அதையும் காமிக்கிறேன். தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு.
ப்ராப்பர்ட்டிக்கு உள்ளுக்குள்ளே வர ரோடு பார்த்தீங்கன்னாக்கா கிராவல் ரோடு தான், அதாவது மெட்டல் ரோடு தான். அதையும் காமிக்கிறேன். அதாவது இது வந்து தோட்டத்தோட உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்றதை நான் காமிக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை புளிய மரம் முதல் கொண்டு இருக்குது. கிச்சிலி மரம், நார்த்தங்காய் மரம், புளிய மரம், அந்த மாதிரி எல்லா மரங்களும் இதில் இருக்குது. அதாவது நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ஒரு 50 சென்ட் அளவில் தர்பீஸ் போட்டிருக்காங்க. அந்த இப்போ தான் செடிங்கெல்லாம் வந்து வளர்ந்துட்டுருக்கு. அதுதான் இது. அதாவது நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஒரு சென்ட் ப்ரைஸு ஒரு 70,000 ரூபா பர் சென்ட்டு, 70,000. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டரில் பாலாறு இருக்குது. மிகப்பெரிய பாலாறு. தண்ணிக்கு எப்போதும் பஞ்சமே கிடையாது.